பிரான்சின் வருமான வரி அறிவிப்புகள் இன்று தொடங்கும் நிலையில் மக்கள் தங்கள் அறிவிப்புகளை செய்ய 6 முதல் 8 வாரங்கள் வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மோசடி மின்னஞ்சல்கள் மூலம் வரி செலுத்துவோர் குறிவைக்க மோசடி செய்பவர்கள் முயற்சிக்கும் காலம் எதுவாக இருந்தாலும் அதிகாரிகள் இந்த நேரத்தில் முறையான தகவல்களை அனுப்ப நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். வரி அதிகாரிகள் அனுப்பும் மின்னஞ்சல்களில் சுமார் 11 மில்லியன் வரி செலுத்துவோருக்கு அனுப்பப்பட உள்ளது. மேலும் அது வரும் நாட்களில் மின்னஞ்சல் மூலம் வந்து சேரும். மோசடி மின்னஞ்சல்கள் குறித்து மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மின்னஞ்சல் தங்கள் வருமானம் குறித்த தகவல்கள் வரி அதிகாரிகளால் முன்கூட்டியே நிரப்பப்பட்டுள்ளன எனவும் ஏற்கனவே தேவையான அனைத்து விவரங்களும் தங்களிடம் இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த செயல்முறை 2020 முதல் நடைமுறையில் உள்ளது. வரி அதிகாரிகள் செயல்முறையை எளிதாக்குவதன் மூலம் அறிவிப்புகளை விரைவுபடுத்த மற்றும் காலக்கெடுவை தவறவிடாமல் இருக்க உதவுகிறது. பிரெஞ்சு சம்பளம் மற்றும் ஓய்வூதியம், மேலும் எந்தவொரு வெளிநாட்டு வருமானமும் சுயதொழில் வருமானமும் அல்லது வாடகை வருமானம் உள்ளவர்களுக்கு இது பொருந்தாது. கடந்த ஆண்டு வரி வருமானத்தில் வரி அலுவலகத்திற்கு ஏற்கனவே தெரிந்த வருமானங்களை மட்டுமே அறிவித்து தங்கள் படிவங்களில் முன்கூட்டியே நிரப்பியவர்களுக்கும் இது பொருந்தாது. கடந்த ஆண்டு வரி வருமானத்தில் வரி அலுவலகத்திற்கு ஏற்கனவே தெரிந்த வருமானங்களை மட்டுமே அறிவித்து தங்கள் படிவங்களில் முன்கூட்டியே நிரப்பியவர்களுக்கும் இது பொருந்தும். சேர்க்கப்பட்டுள்ள தகவல்கள் சரியானதா என்பதை மக்கள் மீண்டும் மீண்டும் சரிபார்க்க அழைக்கப்படுகிறார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தால் புதிய முகவரி, திருமணம் அல்லது சம்பளம் போன்ற புதிய குடும்ப தகவல்கள் சேர்க்கப்படவிருந்தால் வழக்கமான முறையில் ஒரு அறிவிப்பை கைமுறையாக நிரப்ப வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.